நிர்மலா சீதாராமன் தலைமையிலான பாஜகவினுடைய நிதி அமைச்சகம் இருக்கு இல்லையா, இந்த ஒன்றிய நிதி அமைச்சகம் கிட்டத்தட்ட பத்து லட்சம் கோடியை மொத்தமா காலி பண்ண போறாங்க. அசட் மானிட்டைசேஷன் ஸ்கீம்ங்கிற பேர்ல ஒரு மிகப்பெரிய டார்கெட்டை இந்த நிர்மலா சீதாராமன் பிக்ஸ் பண்ணிருக்காங்க. இவங்க நிதியமைச்சரா வந்து இந்த மூணு நாலு ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட ஏற்கனவே ஆறு லட்சம் கோடி அரசாங்க சொத்துக்கள் யார் யார்கிட்ட போயிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இது மட்டும் இல்லாம அடுத்த சில ஆண்டுகளுக்கு டார்கெட்டா பத்து லட்சம் கோடி சொத்துக்களை, குறிப்பாக அரசு சொத்துக்களை இவங்க யார் யாருக்கு கொடுக்கறதுக்கு திட்டம் போட்டு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறித்து பிசினஸ் ஸ்டாண்டர்ட் பத்திரிகை ஆதாரப்பூர்வமா ஒரு கட்டுரை வெளியிட்டிருக்காங்க. அந்த கட்டுரையை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இந்த அசட் மானிட்டைசேஷன் ஸ்கீம்னா என்ன, எதுக்காக அரசாங்க சொத்துக்கள் தனியாருக்கு இப்படி கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு, இதுவரைக்கும் நிர்மலா சீதாராமன் வந்ததிலிருந்து எத்தனை லட்சம் கோடி இது மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த ஆண்டு இவங்க என்ன டார்கெட் வச்சிருக்காங்க, அடுத்த அஞ்சு ஆண்டுக்கு இவங்க டார்கெட் என்ன வச்சிருக்காங்க, இதனுடைய நோக்கம் என்ன, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல் என்ன? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். ஒவ்வொரு முறையும் இந்த பாஜக அரசு குறித்து ஏதாவது பத்திரிகையில செய்தி வந்துச்சுன்னா நமக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஏன்னா எப்ப எந்த நேரத்துல எதை இவங்க விற்க போறாங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. குறிப்பாக அரசாங்கத்துக்கு சொந்தமான சொத்துக்களை எப்ப விற்பாங்கன்னே நமக்கு தெரியாது. தினம் தினம் பாத்தீங்க அப்படின்னா அரசு சொத்துக்களை நட்டம்னு சொல்லி விற்கிறதுக்காகவே ஒரு தனி திட்டத்தை போட்டு இந்த பாஜக அரசு செயல்படுத்திட்டு வர்றாங்க. அதுல குறிப்பா மக்களினுடைய அத்தியாவசிய தேவையா இருக்கக்கூடிய ரயில்வேஸ் இருக்கு பாத்தீங்களா, இந்த ரயில்வேஸோட சொத்துக்களை இவங்க விற்கிறதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க. ஏற்கனவே பாத்தீங்க அப்படின்னா கடந்த மூணு நாலு ஆண்டுகள்ல இந்த இந்தியாவினுடைய நிதியமைச்சகம் எக்கச்சக்கமான சொத்துக்களை வித்துட்டாங்க. இனி இந்த வருஷம் டார்கெட் எவ்வளவு வச்சிருக்காங்க, அடுத்த அஞ்சு வருஷம் எவ்வளவு டார்கெட் வச்சிருக்காங்க, ஏற்கனவே நாலு வருஷம் எவ்வளவு டார்கெட் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறித்து பிசினஸ் ஸ்டாண்டர்ட் பத்திரிகை ரொம்ப டீட்டெயிலாக ஒரு கட்டுரை வெளியிட்டிருக்காங்க. அந்த கட்டுரை எடுத்து படிச்சு பார்த்தா நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாகவும் இருக்கு. பல தகவல்கள் வந்து வெளியே வந்திருக்கு. சாதாரணமாக பார்த்தீங்கன்னா அரசு துறை அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க அரசாங்கத்தினுடைய பணத்தை போட்டு உருவாக்கப்பட்ட ஒரு துறை. இப்போ இந்தியாவில் ரயில்வேஸ் இருக்கு அப்படின்னா இந்தியா முழுக்க ரயில்வேஸை உருவாக்குறதுக்கான நிலம் சாதாரண ஏழை எளிய விவசாயிகள்ட்ட இருந்து வாங்கப்பட்ட நிலம். இந்த நிலங்கள் எல்லாத்தையும் ஏழை எளிய விவசாயிகள் எதுக்காக ரயில்வேஸ் கொடுத்தாங்க? ரயில்வேஸ் அப்படிங்கிறது இந்த நாட்டுக்கானது, இந்த மக்களுக்கானது, இதை நம்ம பயன்படுத்தலாம், ஏழை எளிய பாட்டாளி வர்க்கம் இதை பயன்படுத்தலாம் அப்படின்னு தானே கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு இந்த ரயில்வேஸுக்கு சொந்தமான சொத்துக்கள், நிலங்கள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இதை எல்லாத்தையும் தனியாருக்கு மலிவு விலையில வித்துட்டு இருக்காங்க. இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா பிசினஸ் ஸ்டாண்டர்ட் பத்திரிகை என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடந்த நாலு ஆண்டுகள், குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் ரயில்வேஸுக்கு சொந்தமான சொத்துக்கள் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி வந்து, அதாவது மானிட்டைசேஷன் ஸ்கீமுக்கு கீழே தனியார் மயமாக்கப்பட்டிருக்கு, தனியாருக்கு விற்கப்பட்டிருக்கு லிட்டரலா சொன்னா. இது வந்து வெறும் ரயில்வேஸ் மட்டும் கிடையாது, மொத்தமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் ஆறு லட்சம் கோடி இந்த மானிட்டைசேஷன் ஸ்கீமின் அடிப்படையில அரசாங்க சொத்துக்களை பல்வேறு வகையில டைலூட் பண்ணி வித்துக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் நாங்கள் லீஸுக்கு விடுறோம் அப்படின்னு பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்களுக்கு விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுல ரோட்வேஸுக்கு சொந்தமான சொத்துக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி. இது மட்டும் இல்லாம பவர் ஜெனரேஷன், கரண்ட் உற்பத்தி பண்ணக்கூடிய அரசு நிறுவனங்கள் இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு சொந்தமான முப்பத்தொன்பதாயிரம் கோடி. நேச்சுரல் கேஸ் பைப்லைன் ப்ராஜெக்ட் இருபத்தி நாலாயிரம் கோடி. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேர்ஹவுசிங், அதாவது உணவு தானிய கிடங்குகள், இது மட்டும் இல்லாமல் பல கிடங்குகளை உருவாக்கி வச்சிருந்தாங்க அரசாங்கம். அதனுடைய சொத்து இருபத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி. இந்தியாவினுடைய டெலிகம்யூனிகேஷனுக்கு சொந்தமான முப்பத்தஞ்சாயிரம் கோடி. இதுல குறிப்பா பார்த்தீங்க அப்படின்னா பிஎஸ்என்எலுக்கு சொந்தமான பல டவர், கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூணாயிரம் டவர்களை ரிலையன்ஸ் மாதிரியான ஜியோ நிறுவனங்களுக்கு இவங்க வித்துட்டாங்க. வாடகை கொடுக்குறங்கிற பேர்ல இவங்க வாடகைக்கு விட்டு அந்த வாடகையை கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி வசூல் பண்ணாம இருக்கு அப்படின்னு சமீபத்தில் தகவல் வந்துச்சு. ஸோ அப்போ இன்னைக்கு பிசினஸ் ஸ்டாண்டர்ட் வெளியிட்டக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இதாவது அரசாங்க சொத்துக்களை லீஸுக்கு விடுறது, ஆனா லீஸுக்கு விட்டுட்டு அந்த பணத்தை வசூலிக்காம விட்டுறது, அரசாங்க சொத்துக்களை மலிவு விலையில விற்கிறது, கேட்டால் அந்த நிறுவனங்கள் வந்து லாஸா இருக்கு அப்படின்னு சொல்லி அதெல்லாம் விற்கிறது. இதுல வந்து டெலிகாம் இண்டஸ்ட்ரியில முப்பத்தஞ்சாயிரம் கோடி, மைனிங் சுரங்க தொழிலுக்கு சொந்தமான இருபத்தெட்டாயிரம் கோடி. அது மட்டும் இல்லாம ஏர் இந்தியா மாதிரியான மொத்த நிறுவனத்தையே ஏற்கனவே இவங்க வித்துட்டாங்க. அந்த ஏர் இந்தியா மாதிரி இந்த ஏவியேஷன் இண்டஸ்ட்ரிக்கு சொந்தமானது ஒரு இருபதாயிரம் கோடி, துறைமுகங்கள் சார்ந்து ஒரு பன்னெண்டாயிரம் கோடி, ஸ்டேடியம் அதாவது அந்த விளையாட்டு மைதானங்கள்லாம் இருக்கு பார்த்தீங்களா அரசுக்கு சொந்தமானது, அது மட்டும் கிட்டத்தட்ட பதினோராயிரம் கோடி. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஆறு லட்சம் கோடி. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த நேஷனல் மானிட்டைசேஷன் ஸ்கீம் அப்படிங்கிற பேர்ல அரசாங்க சொத்துக்களை தொடர்ச்சியாக மோடி அரசாங்கம் தனியாருக்கு கைவசமாக கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். ஏதோ ஒரு வகையில ஒண்ணு நேரடியாக விற்கிறது, இல்லை அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது வகையில் நான் லீஸுக்கு விடுறேன், ரெண்ட்டுக்கு விடுறேன் அப்படிங்கிற பேர்ல அந்த லீஸ் பணம்லாம் வாங்குறது கிடையாது. இப்படி தொடர்ச்சி அரசாங்க சொத்துக்களை வந்து இந்த மோடி அரசாங்கம் வந்து தொடர்ச்சியாக வந்து வித்துக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா அசட்ஸ் மானிட்டைசேஷன் பைப்லைன் ஒரு பேர் வச்சிருக்காங்க. எதுக்காக அரசு சொத்தை விற்கிறதுக்கு இப்படியெல்லாம் கலர் கலராக பேர் வைக்கிறாங்கன்னு தெரியல. இந்த அரசாங்க சொத்தை விற்கிற ப்ராஜெக்டே பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து வாஜ்பாய் பீரியட்ல, அதாவது பாஜகவினுடைய இவங்களுக்கு எல்லாத்துக்கும் குரு ஒருத்தர் இருந்தார் இல்லையா, பிரதமராக இருந்த வாஜ்பாய், அவர் காலத்தில் தான் பார்த்தீங்க அப்படின்னா அரசாங்க நிறுவனங்களே விற்கக்கூடியதுக்காக தனித்துறையை உருவாக்குனாங்க. டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்னு தனியாக உருவாக்கி அரசாங்க சொத்துக்களை வித்தாங்க. அதுல வாஜ்பாய் பீரியட்ல பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டுலயே பாரத் அலுமினியம் கம்பெனி அப்படிங்கக்கூடிய அரசு நிறுவனத்தை வேதாந்தா நிறுவனத்துக்கு வித்தாங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெடை வேதாந்தாவுக்கு வித்தாங்க. இது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்திலேயே மாடர்ன் ஃபுட் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறத யாருக்கு வித்திருக்காங்க அப்படின்னா ஹிந்துஸ்தான் யூனிலிவர் லிமிடெட் வித்தாங்க. இது மட்டும் இல்லாம இந்தியன் பெட்ரோ கெமிக்கல் கார்பரேஷனோட ரிலையன்ஸுக்கு வித்தாங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டுல நடந்துச்சு. அப்ப இது மாதிரி அரசாங்க சொத்துக்களை தனியாருக்கு விற்கக்கூடிய இந்த தனியார் மயமாக்கக்கூடிய கொள்கை இருக்கு பாத்தீங்களா. அரசாங்க சொத்துக்களை விற்கிறது, தனியார் மயமாக்குறது வேற, அரசாங்க சொத்தை விற்கிறது வேற. நம்ம அரசாங்க சொத்துக்களை மொத்தமாக வித்து மற்ற பிரைவேட் நிறுவனங்கள் வாழ்றதுக்காக நம்மளை அரசாங்கத்தை சாகடிக்கிறதுக்கு பார்த்தீங்களா இந்த வேலையை துவங்கி வச்சது வாஜ்பாய் காலகட்டத்தில் ரொம்ப வெற்றிகரமாக அவர் துவங்கி வச்சாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த மோடி ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. முதல்ல இந்த அரசாங்க சொத்துக்கள்லாம் எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
இன்னைக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியாவில் இந்த மகாரத்னா, மினிரத்னா, நவரத்னாவை தாண்டி வேற என்னென்ன பப்ளிக் செக்டார் யூனிட்ஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நூத்தி அறுபத்தி மூணு சென்ட்ரல் பப்ளிக் செக்டார் என்டர்பிரைசஸ் இருக்கு. அதாவது ஏற்கனவே மிக பிரம்மாண்டமான நிறுவனங்களே அறுபத்தஞ்சு நிறுவனம், அது இல்லாம சின்ன சின்ன நிறுவனங்களா ஒரு நூத்தி அறுபத்தி மூணு நிறுவனம், இது இல்லாம நேஷனலைஸ்டு பேங்க்ஸ், அரசாங்கம் வந்து உருவாக்கின வங்கிகள், இது எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபத்தஞ்சு பப்ளிக் செக்டார் யூனிட்ஸ் இருக்கு. இதனுடைய சொத்து மதிப்பு இருநூறு லட்சம் கோடி அப்படிங்கிறாங்க. ஒரு கோடி ரெண்டு கோடி கிடையாது, இல்ல நூறு கோடி ஆயிரம் கோடி கிடையாது, இல்ல ஒரு லட்சம் கோடி கிடையாது, இருநூறு லட்சம் கோடி அப்படிங்கிறாங்க. இவ்வளவு நிலம், சொத்து மதிப்பு, இது எல்லாம் முழுக்க முழுக்க அரசாங்கத்துக்கு சொந்தமானது. அரசாங்கம் அப்படிங்கிறது மக்களுடையது, மக்களுக்கு சொந்தமான சொத்து. இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய துறைமுகம் இருக்கா, அங்கிருந்த மீனவ கிராமத்தை காலி பண்ணி தான் துறைமுகத்தை உருவாக்குனாங்க. அடிப்படையில் அது மீனவ மக்களுடைய நிலம், அது துறைமுகத்துக்காக கொடுக்கப்பட்டுச்சு. யார் கொடுத்தாங்க? மக்கள் தான் கொடுத்தாங்க, இல்ல மக்கள்கிட்ட இருந்து பிடுங்கப்பட்டிருக்கு. அவங்க ஒரு நிலக்கரி சுரங்கம் இருக்கா, அந்த நிலக்கரி சுரங்கம் இருக்கிற இடத்துல யார் வாழ்ந்திருப்பாங்க? மக்கள் வாழ்ந்த இடமா இருக்கும். மிகப்பெரிய ஜிங்க் வெட்டி எடுக்கப்படுது மலைகள்ல, அந்த மலைகள்ல பழங்குடியின மக்கள் வாழ்ந்திருப்பாங்க, அவங்கள விரட்டி அடிச்சுட்டு அந்த மலை வந்து வேதாந்தாவுக்கு விற்கப்படுது. இது மட்டும் இல்லாமல் பல்வேறு சொத்துக்கள், ரயில்வேஸாக இருக்கட்டும், நிலக்கரியாக இருக்கட்டும், தெர்மல் பவர் பிளான்ட்ஸாக இருக்கட்டும், இந்த சொத்துக்கள் எல்லாமே மக்கள் வாழ்ந்த இடம். அரசாங்கம் மக்கள் நலனுக்கு என்ற பெயரில் மத்திய அரசாங்கம் காலங்காலமாக அந்த நிலங்களை வந்து எடுத்தாங்க, கைப்பற்றினாங்க, இந்த வேலையெல்லாம் செஞ்சாங்க. இந்த சொத்தை அரசு தான் வச்சிருந்துச்சு. ஆனா இதை விற்கிறதுக்கு தனி திட்டம் கொண்டு வந்து இந்த மோடி அரசாங்கம், ஏற்கனவே இருந்த பாஜக என்டிஏ கவர்மெண்ட் எப்போ ரெண்டாயிரங்கள் இருந்தாங்க பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி ரெண்டுகளில் அந்த குழு வந்து தொடர்ச்சியாக வித்துக்கிட்டு இருக்கு. இதுல குறிப்பா சொல்ல போனீங்கன்னா இப்படிப்பட்ட நிறுவனங்கள் வந்து ஏற்கனவே பிரிட்டிஷ் காலகட்டத்திலேயே அரசு நிறுவனங்கள் உருவாச்சு. இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்ச உடனே நேரு குறிப்பாக பிளானிங் கமிஷன் திட்டக்குழுவை உருவாக்கி மிக முக்கியமான உற்பத்தி துறைகளை வந்து உருவாக்கினார். அவர் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு மிகப்பெரிய நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. பெரிய பெரிய உற்பத்தி ஆலைகளை வந்து உருவாக்குனாங்க. அந்த உற்பத்தி ஆலைகள் முப்பத்தி மூணு அவர் உருவாக்கியிருக்காரு. இந்திரா காந்தி காலகட்டத்தில் வங்கியெல்லாம் கூட நேஷனலைஸ் பண்ணாங்க. கிட்டத்தட்ட அறுபத்தாறு நிறுவனங்கள் அவங்க பேரில் உருவாக்கப்பட்டிருக்கு. ராஜீவ்காந்தி காலத்தில் பதினாறு, மன்மோகன் சிங் காலத்தில் இருபத்தி மூணு, அது மட்டும் இல்லாமல் மொரார்ஜி தேசாய் காலகட்டத்தில் ஒன்பது, சாஸ்திரி காலகட்டத்தில் கூட அஞ்சு, ஐ கே குஜரால் காலகட்டத்தில் மூணு, தேவகவுடா காலகட்டத்தில் மூணு, விபி சிங் காலகட்டத்தில் ரெண்டு, இப்படி எல்லாத்துடைய காலகட்டத்திலையும் ரெண்டு மூணு நாலுன்னு உருவாக்கப்பட்டுட்டே இருக்கு. குறிப்பாக நேரு இந்திரா காந்தி பீரியட்லாம் முப்பது நாற்பது அறுபது வரைக்கும் உருவாக்கியிருக்காங்க. இது அரசு நிறுவனங்கள், அரசு கம்பெனிகளை உருவாக்கியிருக்காங்க. ரயில்வேஸை உருவாக்கின மாதிரி, நெய்வேலி லிக்னிட் கார்பரேஷன் உருவாக்கின மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்களை உருவாக்கியிருக்காங்க. ஆனா மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு கடந்த பத்து ஆண்டுகளில் ஒரு நிறுவனத்தை கூட உருவாக்கல. மாறாக ஆறு லட்சம் கோடிக்கு நிறுவனங்களினுடைய சொத்துக்களை அவங்க வித்திருக்காங்க. இது இத்தோட நிக்க போறது கிடையாது. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறுல மட்டும் ரெண்டு லட்சம் கோடிக்கு விற்கிறதுக்காக இந்த அசட்ஸ் மானிட்டைசேஷன் பைப்லைன்ங்கிற டார்கெட்ல ரெண்டு லட்சம் கோடி விற்கிறதுக்கு உங்க திட்டம் போட்டிருக்காங்க. இது குறித்து தான் பிசினஸ் ஸ்டாண்டர்ட் தெளிவா எழுதியிருக்கான். இது மட்டும் இல்லாம அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் கிட்டத்தட்ட பத்து லட்சம் கோடி சொத்தை விற்பதற்கான டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி எதெல்லாம் விற்கலாம் அப்படின்னு ஒரு திட்டத்தை போட்டு வச்சிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு முறையும் ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி அந்த டார்கெட்டை மீட் அவுட் பண்றதுக்காக சொத்துக்களை விற்கிறது ஒரு டார்கெட், அதை மீட் அவுட் பண்றது ஒரு ப்ராஜெக்ட், ஒரு கொள்கையா வச்சு இவங்க தொடர்ச்சியா வித்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அரசாங்க நிறுவனங்கள் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா அரசாங்கம் மக்களுக்காக உருவாக்கப்பட்டது. இப்போ ஏர் இந்தியா அப்படின்னு ஒன்று இருந்துச்சு, இன்னைக்கு அதை டாட்டாக்கு வித்துட்டாங்க. கேட்டால் லாஸ் ஆயிடுச்சு, அதாயிடுச்சு, இதாயிடுச்சுன்னு சொல்லி வித்துட்டாங்க. ஏன் அரசாங்கத்தால் ஏர் இந்தியா மாதிரியான ஒரு நிறுவனத்தை சரியாக நடத்த முடியல? கொரோனா காலகட்டத்தில் இந்தியர்கள் வெளிநாடுகளில் பல நாடுகளில் உட்கார்ந்துருந்தாங்க. அன்னைக்கு தனியார் விமான சேவைகள் கொரோனா பேஷன்ஸை ஏற்றி வர முடியாதுன்ட்டாங்க. அன்னைக்கு இந்தியாவினுடைய ஏர் இந்தியா போய் எல்லாத்தையும் கூட்டு வந்துச்சு. இதுல முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சொத்துக்களை டிஸ்இன்வெஸ்ட் பண்றது இருக்கு பார்த்தீங்களா, அந்த சொத்துக்களை டிஸ்இன்வெஸ்ட் பண்றதுக்கு பல கேட்டகரி வச்சிருக்காங்க. ஒன்று ஸ்ட்ராட்டஜிக் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட், ஃபுல் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி பல கேட்டகரிஸ் பேஸில் வந்து சொத்துக்களை வந்து வித்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு சொத்து இருக்கு வச்சுங்களேன், ஒரு அரசாங்கத்தினுடைய நிறுவனம் இருக்கு, இப்போ காமராஜர் போர்ட் இருக்கு சென்னையில். இந்த துறைமுகத்தை தனியாருக்கு வந்து வித்துட்டாங்க. கிட்டத்தட்ட எவ்வளவுக்கு வித்துருக்காங்க அப்படின்னா எழுபத்தி நாலு சதவீத பங்குகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பங்குகளை வந்து தனியாருக்கு கொடுத்துட்டாங்க. அதனுடைய மொத்த மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி. அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய, குறிப்பாக தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான துறைமுகங்கள், இந்த துறைமுகங்களை முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா அதானி அப்படிங்கக்கூடிய ஒரு தனி நிறுவனத்துக்கு வித்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு காலத்தில் தமிழர்கள்லாம் ரொம்ப பெருமையாக சொன்னாங்க, இது வந்து சோழர்கள் ஆண்ட பூமி, நம்ம முப்பாட்டம் வந்து இந்த சோழ இந்த இந்திய பெருங்கடல் அப்படிங்கிறது ஒரு சோழர் குலம் மாதிரி, முழுக்க முழுக்க துறைமுகத்தை நம்ம தான் கட்டுப்பாட்டில் வச்சுருந்தோம் அப்படின்னாங்க. இன்னைக்கு இந்த தமிழர்களுடைய ஒட்டுமொத்த துறைமுகமும் குஜராத்தி மார்வாடி அப்படிங்கக்கூடிய ஒரு அதானி குழுமத்துக்கு விற்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது யாரை கேட்டு விற்றாங்க, எதன் அடிப்படையில் விற்றாங்க, என்ன முடிவின் அடிப்படையில் விற்றாங்க அப்படின்னா இது எல்லாமே இந்த asset monetisation scheme, disinvestment scheme அப்படிங்கிற பேரில் தான் எல்லாமே வந்து தனியாருக்கு விற்கணும், தனியாருக்கு விற்கணும். இப்போ இந்தியாவில் சென்னையில் காமராஜர் துறைமுகம் உருவாக்கப்பட்டதுக்கான மொத்த நிலத்தையும் கொடுத்தது யாரா இருக்குன்னா மக்கள் கொடுத்துருப்பாங்க, அரசாங்கம் வாங்கியிருக்கும். இன்னைக்கு அதை அப்படியே யாரையுமே கேட்காம அதானிக்கு கொடுக்குறாங்க. காட்டுப்பள்ளி துறைமுகத்தை எடுத்து கொடுக்குறாங்க, காரைக்கால் துறைமுகத்தை எடுத்து கொடுத்துருக்காங்க, விழிஞ்சியம் துறைமுகம் கேரளாவில் வந்து எடுத்து மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா அதானி கொடுத்துருக்காங்க. ஆந்திரா தெலுங்கானாவில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணாபுரம் போர்ட் எடுத்து கொடுக்குறாங்க, ஒரிசாவில் இருக்கக்கூடிய துறைமுகத்தை எடுத்து கொடுத்துருக்காங்க, வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய துறைமுகம், இப்படி ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய கடலோரமாக பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து துறைமுகங்களையும் எடுத்து அதானி நிறுவனத்துக்கு கொடுத்துட்டாங்க. யார்ட்டையுமே கேட்கல. இப்படி தொடர்ச்சியாக அரசாங்க சொத்துக்களை ஒரு நிறுவனத்தை எடுத்து கொடுக்கறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. சொத்து இருக்கும், நிலம் இருக்கும், பல்லாயிரம் கோடி ஏக்கர் நிலங்கள் இருக்கும். இந்த நிலங்களை எல்லாத்தையுமே எடுத்து அப்படி அப்படியே வந்து தனியார் நிறுவனத்துக்கு வித்துக்கிட்டே இருக்கிறது, தனியாருக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. இப்போ இதுக்காக ஒரு திட்டத்தை போட்டு இந்த திட்டத்தை வந்து டார்கெட்டாக வச்சு அவங்க செயல்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இதுல மிகப்பெரிய லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய ஆட்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க குஜராத் மார்வாடிகளாக தான் இருக்கு. ஏன்னா பெரும்பாலும் மிகப்பெரிய துறைமுகங்கள், ஏர்போர்ட்டு, இது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய நிலக்கரி சுரங்கங்கள், அதுவும் இல்லாமல் மிகப்பெரிய பாக்சைட் ஓர்ஸ் எடுக்கக்கூடிய மலை பிரதேசங்கள், இது எல்லாமே யாருக்கு கொடுக்கப்படுது? இந்தியாவில் இருக்கக்கூடிய குஜராத் மார்வாடி நிறுவனங்களுக்கு மட்டுமே தான் கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு.
இது முழுக்க முழுக்க இப்போ தமிழ்நாட்டில் இருக்கலாம், தமிழ்நாடு துறைமுகம் தமிழர்களுக்கு சொந்தமானது, நம்ம மக்கள் கொடுத்த நிலம்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் வந்து ஒரு நிலக்கரி சுரங்கம் இருக்குது அப்படின்னா அது நம்மளுன்னு சொல்லலாம். ஆனால் நம்மளை கேட்காமலேயே, மாநில அரசாங்கத்தை கேட்கலாமேயே, இந்த மக்கள்கிட்ட எந்த விதமான ஒப்புதலுமே கேட்காமலேயே இது மத்திய அரசாங்கத்தினுடைய சொத்து அப்படிங்கிற பேரில் ஒரு தனியார் நிறுவனத்துக்கு விற்கப்படுது அப்படிங்கிறத பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. அதனுடைய ஒரு வேலை திட்டமாக தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பிஸ்னஸ் ஸ்டாண்டர்ட் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த கட்டுரை. அவங்க வந்து பிஸ்னஸ் ஸ்டாண்டர்டை வந்து கிட்டத்தட்ட இந்த ஆண்டு மட்டும் ரெண்டு லட்சம் கோடி வந்து அசட்ஸ் மானிட்டைசேஷன் ஸ்கீம் பண்ண போகிறாங்க. அடுத்த பத்து ஆண்டுகளில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து முப்பது வரைக்கும் கிட்டத்தட்ட பத்து லட்சம் கோடி சொத்துக்களை வந்து இந்த மானிட்டைசேஷன் ஸ்கீமுக்கு கீழே வந்து உருவாக்க போகிறாங்க அப்படிங்கிறது குறித்து ஆதாரப்பூர்வமான தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் குறிப்பாக என்னென்ன துறைகள், power sector, railway sector, coal, mining, roadways, இதிலெல்லாம் எவ்வளோ எவ்வளோ நிலங்களை வந்து இவங்க விற்கிறதுக்கான டார்கெட் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத வந்து வெளிப்படையாக சொல்கிறாங்க. ஏற்கனவே கடந்த காலங்களில் வந்து இந்த அசட் மானிட்டைசேஷன் ஸ்கீம் பைப் லைனில் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்பேஸ் அப்படின்னாங்க. இது வந்து செகண்ட் ஃபேஸ். இந்த செகண்ட் ஃபேஸில் தான் கிட்டத்தட்ட வந்து அஞ்சு லட்சம் கோடியிலேருந்து பத்து லட்சம் கோடி வரைக்குமான வேலைகளை வந்து இவங்க பார்க்க போகிறாங்கிற ஆதாரத்தை கொடுத்துருக்காங்க. இப்படி அரசாங்கத்தினுடைய சொத்துக்கள், சாதாரண சாமானிய மக்களுடைய சொத்துக்கள் நம்மளுடைய எந்த நாலேஜுமே இல்லாமல் விற்கப்படுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆபத்தானது. அரசாங்கத்துக்கு ஒரு நாள் தேவை, இந்த மக்களுக்கு ஒரு நாள் தேவை அப்படிங்கும்போது இந்த சொத்துக்கள் எதுவுமே மக்கள்கிட்ட இருக்காது, முழுக்க முழுக்க வந்து தனியார்ட்ட இருக்கும். கிட்டத்தட்ட நேரு காலத்தில் இருந்து மன்மோகன் சிங் காலம் வரைக்கும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு பொதுத்துறை நிறுவனங்கள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த பிஎஸ்என்எல் இருக்குது பார்த்தீங்களா, பிஎஸ்என்எல் மாதிரி, ரயில்வேஸ் மாதிரி, துறைமுகங்கள் மாதிரி இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நிறுவனங்களுடைய சொத்து இரநூறு லட்சம் கோடி. இந்த இரநூறு லட்சம் கோடியும் ஒரு நாள் மொத்தமாக தனியாருக்கு விற்கப்படும். நேஷனல் மானிட்டைசேஷன் பைப்லைன் அப்படிங்கிறதே சொத்துக்களை விற்கிறதுக்கான ஒரு திட்டம் தான். அந்த திட்டம் நடைமுறைக்கு வந்தால் மக்களுடைய சொத்து இருநூறு லட்சம் கோடி தனியாருக்கு கைமாறும். இது குறித்து மோடி அரசாங்கத்தினுடைய அடுத்தடுத்த திட்டங்கள் என்ன அப்படிங்கிறது குறித்து நாம தொடர்ச்சி அமலப்படுத்துவோம்.